நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தனிப்பாடல் திரட்டில் இடம்பெற்றுள்ள சத்திமுத்த புலவரின் நாராய் நாராய் செங்கால் நாராய் என்று தொடங்கும் பாடலின் விளக்கத்தினை மட்டும் இந்த பகுதியில் காண்போம். இதான் அந்த பாடல். இனி இந்த பாடலின் விளக்கத்தினை காண்போம். சத்திமுத்தம் என்ற ஊரிலிருந்து புலவரானவர் தன்னுடைய வறுமை நிலையை போக்கிக் கொள்வதற்காக பாண்டிய மன்னனை சந்திக்க வருகின்றார். வந்த இடத்தில் இரவு பொழுது ஆகிவிட்டது. ஆகையால் மன்னனை சந்திக்க முடியவில்லை. எனவே அவர் ஒரு சத்திரத்தில் தங்கியுள்ளார். அப்போது தன்னுடைய துணையோடு மகிழ்ச்சியாக உள்ள ஒரு நாரையை காண்கின்றார். மனைவி தன்னுடைய வரவை எதிர்நோக்கி காத்திருப்பாள் என்பதால் அந்த நாரையிடம் பேசுகின்றார். நாரையே நாரையே, பனங்கிழங்கினை போல பிளந்து இருக்கக்கூடிய கூர்மையான வாயினை கொண்டிருக்கக்கூடிய நாரையே, நீயும் உன்னுடைய மனைவியும் தென் திசை குமரி கடலில் விளையாடி களைத்துவிட்டு வடதிசை நோக்கி செல்லும் போது சத்திமுத்தம் என்ற ஒரு ஊர் இருக்கின்றது. அந்த ஊரில் ஒரு நல்ல நீர்நிலை இருக்கின்றது. அந்த நீர்நிலையில் தங்கி இளைப்பாரி செல்வாயாக. அங்கே மழையினால் நனைந்த சுவரை உடைய கூரை வீடு ஒன்று இருக்கின்றது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணானவள் தன்னுடைய கணவன் வந்து விடுவான் என்பதற்கான அறிகுறியாக பல்லி சத்தமிடுகின்றதா என்று பல்லியையே பார்த்து கொண்டு இருப்பாள். அவள்தான் என்னுடைய மனைவி. நீ அவளிடம் சென்று அரசன் மாறன்வழுதியின் கூடல் நகரத்தில் வாடைக்காற்றின் கடும் குளிரில் நடுங்கி ஆடை இல்லாததால் கைகளையே போர்வையாகவும் கால்களை கொண்டு உடலை அணைத்தும் கூடைக்குள் படுத்திருக்கும் பாம்பு போல மூச்சு விட்டு கொண்டு படுத்திருக்கும் ஏழையாகிய உன் கணவனை கண்டேன் என தெரிவிப்பாயாக என பாடுகின்றார். இந்த பாடலில் புலவனின் வறுமை நிலையை கையது கொண்டு வாயது பொத்தி காலது கொண்டு மேலது தழீஇ பேழையுள் இருக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையாளனை கண்டனம் எனுமே என்ற மிகச்சிறந்த தொடரானது இடம்பெற்று இருக்கின்றது. புலவரின் வறுமை நிலையை விவரிக்கும் மிகச்சிறந்த இப்பாடலினை மாணவர்கள் சிறப்பாக தேர்வில் எழுதி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.